அடுத்ததாக திரு வெங்கட்ராமன் மூத்த வழக்கறிஞர் இணைகிறார். சார் வணக்கம். அடுத்ததாக பத்திரிகையாளர் திரு வெங்கட்ராமன் இணைகிறார். சார் வணக்கம். தற்போது உச்சநீதிமன்றத்துடைய அரசியல் சாசன அமர்வு கொடுத்திருக்கக்கூடிய விளக்கங்கள் தொடர்பாக உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன? இது மாநில அரசுகளுக்கு சாதகமான அம்சமா, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு சாதகமா மாறி இருக்கா?
இது முழுக்க முழுக்க குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் சாதகமான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை அடுத்து ஆளுநர் எந்த விதத்தில் வேண்டுமானாலும் ஒரு மசோதாவை, ஒரு சட்ட முன்வடிவை அவர் கையாளலாம் என்ற அளவுக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதாவது அவர் அதை அனுமதி மறுத்தாலும் அதை ஏற்க வேண்டும், குடியரசுத் தலைவருக்கு அதனை அனுப்பி வைத்தாலும் அதனையும் ஏற்க வேண்டும். இதனை சட்டத்துக்கு உட்பட்டு இதனை எந்த வழக்கு மன்றத்திலும் இதற்கு எதிராக வழக்கு தொடுக்க முடியாது என்பதுதான் இதனுடைய தீர்ப்பு. இதுக்கு மாநிலங்களுக்கு இருக்கிற ஒரே சாதகமான அம்சம் மிக மிக குறுகிய ஒரு கேள்வி குறித்தது. அதாவது ஆளுநர் எந்த முடிவையும் எடுக்காமல் வெகு பல நாட்களாக இதன் மீது முடிவெடுக்காமல் இருந்தால் அந்த நேரத்தில் ஒரே ஒரு விதமான உத்தரவு மட்டும் பிறப்பிக்க முடியும். அதாவது இது எந்த விதமான சட்ட, இதை ஏற்க வேண்டுமா மறுக்க வேண்டுமா, குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டுமா என்றெல்லாம் கேள்விகளுக்குள்ளெல்லாம் போகாமல் நீங்கள் ஒரு முடிவை எடுங்கள் என்று மட்டும்தான் கோர்ட்டால் உத்தரவிட முடியும். அந்த உத்தரவு ஒரே ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை, அதாவது ஆளுநர்கள் எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கும் தருணத்தில் மட்டும்தான் அது பிரயோஜனமாக இருக்கும். மற்ற நேரத்தில் ஆளுநர் என்ன முடிவு எடுத்தாலும் அதனை கோர்ட்டில் கேள்வி கேட்க முடியாது என்பதுதான் இதனுடைய சாராம்சம். இது முழுக்க முழுக்க மாநிலங்களுக்கு எதிரானது. அதாவது எந்த ஒரு சட்ட முன்வடியும் ஆளுநர் அனுமதி மறுக்கலாம், இல்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு சின்ன சாதகமான அம்சம் இருக்கிறது. அதை அதனை திருப்பி அனுப்பித்தால், அதாவது சட்டமன்றத்துக்கே இதை திருப்பி அனுப்பும்போது அதை மீண்டும் பரிசீலனை செய்துதான் ஆக வேண்டும். அதாவது வித்ஹோல்ட் அசன்ட், அனுமதி வெறும் மறுத்தால் போதாது, அனுமதி மறுக்கும் பட்சத்தில் அதனை உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டும். இது ஒரு ஓரளவுக்கு சாதகமான அம்சம். ஆனா இதுல இருக்கிற ஆளுநர்களுக்கு இருக்கிற ஒரு ஆயுதம் என்னவென்றால், அவர்கள் அனுமதி மறுக்காமல் நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிடலாம். அதை செய்யும் அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. திருப்பி அனுப்பினால்தானே சட்டமன்றம் வந்து மீண்டும் அதை வந்து நிறைவேற்றி அதை வந்து சட்டமாக்க முயலும். அதுதான் இப்போ அந்த திருப்பி அனுப்பாமலேயே அவங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன் என்ற போர்வையில் அந்த சட்டத்தை அவர்கள் அனுமதி மறுக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், குடியரசுத் தலைவருக்கு போனால் அவர்களுடைய அனுமதி வந்து டைம் லைன் பிக்ஸ் பண்ண முடியாதுன்னு ஏற்கனவே இருக்குது. இப்ப கவர்னர் சட்டமன்றத்தினால் இயற்றப்பட்ட சட்டங்களுக்கு ஜனாதிபதியின் அனுமதி எதுக்குமே டைம் லைன் பிக்ஸ் பண்ண முடியாது. இதே மாதிரி போன தடவை டீம்ட் அசென்ட் என்று தமிழ்நாடு வழக்குல ஒரு தீர்ப்பு வந்தது. அதாவது யாருமே அதில் மீது முடிவெடுக்கவில்லை என்றால் அது வந்து அனுமதி கொடுக்கப்பட்டதாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற கோட்பாட்டையும் இந்த தீர்ப்பு வந்து ரத்து செய்து விட்டது. இப்போ அதாவது இப்போ வந்து குடியரசுத் தலைவருக்கு போனால் அது இப்ப இருக்கிற சட்டமும் அதே தான். அவர்கள் வந்து அதை அனுமதிக்க வேண்டுமா வேண்டாமா என்பது யாருமே ஏற்கனவே கேள்வி கேட்க முடியாது. இப்போ அந்த டீம்ட் அசென்ட் என்ற கோட்பாடும் நீர்த்து போய்விட்டது. எந்த மசோதா வேண்டுமானாலும் மத்திய அரசாங்கம்
அப்படின்னா ஏப்ரல் 8ஆம் தேதி வெளியான அந்த தீர்ப்பை இந்த ரெஃபரன்ஸ், பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் மூலமாக அதை திருத்தி அமைச்சிருக்காங்க அப்படின்னு மறைமுகமாக எடுத்துக்க முடியுமா அதை?
இல்ல இல்ல அவங்க வந்து கிட்டத்தட்ட எல்லா கேள்விகளையுமே அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஓரிரு கேள்விகள் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோடைய விவரங்களை பார்க்கணும். ஆனா இந்த இரண்டு விஷயங்கள் அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அதாவது நீதிமன்றம் டைம் லைன் வந்து பிக்ஸ் பண்ண முடியாதுன்றது முதல் இது. ரெண்டாவது, நீதிமன்றம் தானே இதுக்கு எதிராக இது அனுமதி வந்து விட்டதுன்னு கேட்க முடியும். மூன்றாவது, இது வந்து அதாவது பிரிவு 200 கீழ் எந்த முடிவெடுத்தாலும் அதுக்கு இம்யூனிட்டி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேள்வி கேட்க முடியாது. ஏற்கனவே அரசியல் சட்டத்துல ஆர்டிகல் 361 படி இவர் ஆளுநர், குடியரசுத் தலைவர் இருவருக்குமே எந்த கோர்ட்டுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று இருக்கிறது. இது வந்து இந்த சட்டத்துக்கு அனுமதி அளிக்கும் விஷயத்தில் முழுமையாக பொருந்தும்னு சொல்லிட்டாங்க.
சரி, அப்படின்னா இன்னும் அந்த இம்யூனிட்டி அப்படின்றது இருக்கு அப்படின்றத உறுதி செஞ்சிருக்கு அப்படின்றது தான்.
இருக்கு, உறுதி செய்திருக்கிறார்கள். கரெக்ட்.
சரி, இனி வரக்கூடிய நாட்கள்ல இது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது முதல் தாக்கம் என்னன்னா, இப்போ ஆளுநர்களுடைய கை ஓங்கி விட்டது. அவர்களுக்கு இப்போ காலம் தாழ்த்தினால் தானே வந்து நீதிமன்றம் வந்து ஏதாவது உத்தரவிடுங்கள், ஏதாவது ஒரு அனுமதி அல்லது அனுமதி மறுப்பு அல்லது குடியரசுத் தலைவருக்கு ரெஃபரன்ஸ் ஏதாவது செய்யுங்கன்னு சொல்ல முடியும். அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம். எல்லா மசோதாக்களையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டால் மத்திய அரசாங்கம் எந்த ஒரு சட்ட முன்படியும் அவர்கள் நீர்த்து போக செய்யலாம். அதுதான் இப்படி இன்றைய நிலை. அரசியல் ரீதியாக ஆளுநரின் கை ஓங்கிவிட்டது.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு வெங்கட்ராமன். அடுத்ததாக.